மீண்டும் இணையும் ராம் ஜானு இயக்குனர் கொடுத்த சூப்பரான அப்டேட் என்ன விஷயம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். vijaysethupathi trisha நடிப்பில் வெளியாகி அமோக வரவேற்பை பெற்றது ninety-six திரைப்படம். தமிழ் சினிமாவில் சிறந்த காதல் காவியமாக திகழும் இந்த படத்தினுடைய இரண்டாவது பாகம் உருவாவது குறித்து லேட்டஸ்டான தகவல் ஒன்று வெளியாகி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. தமிழ் சினிமாவில் நெஞ்சை வருடும் காதல் படங்கள் நிறைய வெளியாகி இருக்கு. அதுல சிறந்த பத்து படங்கள் அப்படின்னு லிஸ்ட் போட்டா அந்த டாப் டென்ல தவறாம இடம் பிடிக்கும் ஒரு படம் ninety-six. vijaysethupathi நடிப்பில் ரிலீஸ் ஆன இந்த படத்தை யாராலையுமே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ரசிகர்கள் பலருக்கும் இந்த படம் நெருக்கமாக இருக்கும். இந்த நிலையில் இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் குறித்து வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் தான் சோசியல் மீடியாவில ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு premkumar இயக்கத்தில் வெளியான படம் ninety-six. ராமாக vijaysethupathi யும் ஜானுவாக trisha வும் நடித்திருந்த இந்த படம் மனதிற்குள் புதைந்திருந்த பலருடைய பள்ளி பருவத்து காதலை ஞாபகப்படுத்துறதா இருந்தது. பள்ளிக்கால காதலை மையமாக வைத்து இன்று வரை பல படங்கள் ரிலீஸ் ஆகி இருந்தாலும் ninety-six படத்துக்குன்னு தனி ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரசிகர்கள் மனதிலிருந்து நீங்காமல் இருக்கு ninety-six திரைப்படம். இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் குறித்து தான் அந்த இயக்குனர் பேசியிருக்காரு. இந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது ரசிகர்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த நிலையில தான் இயக்குனர் premkumar தற்போது ரீசெண்டா அளித்திருக்கக்கூடிய இன்டர்வியூ ஒன்ல ninety-six படத்திற்கான இரண்டாம் பாகத்திற்கான திரைக்கதையை தான் எழுதி முடித்திருப்பதாகவும் இந்த கதையை தான் vijaysethupathi யினுடைய மனைவியிடம் கூறியதாகவும் அவருக்கு ரொம்பவே பிடித்திருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. இதையடுத்து தான் இந்த படத்தை உருவாக்கும் ஆர்வம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம vijaysethupathi, trisha இவங்க ரெண்டு பேருனுடைய டேட்டை பொறுத்து இந்த படம் உருவாகும், இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் கொடுத்திருக்கிற இந்த அப்டேட் ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. premkumar தற்போது meiyazhagan திரைப்படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. கார்த்தி, அரவிந்த் சாமி, ஸ்ரீதிவ்யா உள்ளிட்டோர் நடிப்புல உருவாகி இருக்கிற இந்த படத்தினை சூர்யாவின் டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. தஞ்சாவூரை கதைக்களமாக கொண்டு உருவாகியுள்ள இந்த படத்தினுடைய டீசர் அண்மையில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. கார்த்தி, அரவிந்த் சாமி இருவருக்கும் இடையிலான உறவை பேசும் படமாக meiyazhagan உருவாகியுள்ளது. கிராமத்தில் வளர்ந்த வெகுளி பையனாக கார்த்தியும் நகரத்தை சேர்ந்தவராக அரவிந்த் சாமியும் நடித்துள்ள இந்த படத்தை இருவருக்கும் இடையிலான முட்டல், மோதல், உரசல்கள் குறித்து பேசும் விதமாக இயக்கியுள்ளார் premkumar. meiyazhagan படம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.